ஜெய் வாராகி. என் அன்பு குழந்தையே, என் அன்பு செல்லமே, உன்னுடைய மன கலக்கமானது வெளியில் சொல்ல முடியாத ஒரு நிலையில் இருக்கிறாய். ஏனென்றால் சிலர் தெரிந்தும் தெரியாமலும் இருப்பதாக காட்டிக்கொள்கிறார்கள் உன் வாழ்க்கையை. யாரிடமாவது நீ போய் சொல்லும் பொழுது அவர்கள் தெரியாத மாதிரி கேட்டுக்கொள்கிறார்கள். சிலர் உனக்கு பதிலே சொல்வது கிடையாது. இதையெல்லாம் பார்க்கும் பொழுது உன் நிலையானது மிகவும் கனமான மனதுடன் வாழ்வதாக தோன்றுகிறது. உனக்கு என்ன வேண்டுமோ அதை எப்படி இறைவனிடம் கேட்பது என்று கூட உனக்கு புரியவில்லை. ஏனென்றால் உன்னுடைய சூழ்நிலையானது மிகவும் ஒரு கஷ்டமான ஒரு சூழ்நிலையாக இருக்கிறது. எது பேசினாலும் தவறாக போய்விடுகிறது. எதை சொன்னாலும் தவறான எண்ணத்தோடு பார்க்கிறார்கள். கணவன் மனைவி என்று வந்துவிட்டால் உறவுகள் புனிதமாக இருக்க வேண்டும். அது கூட உன் வாழ்க்கையில் இல்லை. தேவையில்லாத பிரச்சனைகள், தேவையில்லாத சண்டைகள், வார்த்தைகள் தடித்து மனதிற்குள் அப்படி ஒரு பாரம். கணவன் என்று நாம் வாழ்ந்து கொண்டிருக்கும் பொழுது கணவனானவன் தன்னை உதாசீனப்படுத்தும் பொழுது மனது துடிக்குமே, அந்த துடிப்புக்கு நிகர் எதுவுமே கிடையாது என்பது போல் இருக்கிறாய். உன்னுடைய மனதானது இப்பொழுது எப்படி நிலையில்லாமல் தவித்து கொண்டிருக்கிறது. நாம் யாரை மிகவும் உண்மையாக நேசித்தோமோ அவரே இன்று நம்மை உதாசீனப்படுத்தி கொண்டிருக்கிறார், ஏளனப்படுத்தி கொண்டிருக்கிறார். இதை எப்படி வெளியில் சொன்னாலும் யாரும் ஏற்றுக்கொள்ளும் நிலையில் இல்லை. ஏனென்றால் அவரின் நடிப்பு அப்படிப்பட்டதாக இருக்கிறது. யாருமே புரிந்து கொள்ள முடியாத ஒரு நிலை. உன்னுடைய நிலையானது மிகவும் கொடுமையாக உனக்கு தோன்றுகிறது. வார்த்தைகளை எப்படி வெளியில் சொல்வது, எப்படி யாரிடமாவது கொட்டிவிட மாட்டோமா, யாரிடமாவது இந்த மனதின் பாரத்தை இறக்கி வைத்துவிட மாட்டோமா என்று நீ நினைத்து கொண்டு கவலையாக இருக்கிறாய். உனக்கென்று யாருமே இல்லாதது போல் இருக்கிறது. யாரும் நிறைய பேர் இருந்தால் கூட உனக்கு உண்மையாக யார் இருப்பார்கள் என்று உனக்கே தெரியாத பட்சத்தில் கவலையாக இருக்கிறது. நீ உன்னிடம் முன்பு சேதி கேட்டவர்கள் கூட இன்று உன்னிடம் ஒரு ஊம் போடக்கூட தயாராக இல்லாமல் இருக்கிறார்கள். அப்படிப்பட்ட ஒரு நிலையில் நீ என்ன செய்துவிட முடியும் என்று ஏங்கி தவித்து கொண்டிருக்கிறாய். உன்னுடைய இந்த பெருமூச்சியானது மிகவும் கொடூரமாக இருக்கிறது. இந்த வாராகியிடம் ஒப்பித்துவிட்டு அமைதியாக நீ ஒரு பெருமூச்சு விடுவாயே, அது இந்த வாராகிக்கு சுவாசமாகவே இருக்கிறது. உன்னுடைய பெருமூச்சியில் நான் சுவாசிக்கிறேன் என்பது உனக்கு தெரியாது. ஏனென்றால் உன்னுடைய வாழ்க்கையை மாற்றி அமைக்கப் போவது இந்த வாராகிதான். நீ கவலைப்படாதே. உனக்கு நிச்சயமாக இந்த ஒரு விஷயத்திற்கு உன் குடும்பம் அமைதியாக இருப்பதற்கும் நான் பரிகாரம் நிச்சயம் சொல்வேன். அந்த பரிகாரமானது உனக்கு மிகவும் ஏற்றதாக இருக்கும். உன் வாழ்க்கையை மாற்றுவதாகவும் இருக்கும்.
நிச்சயம் உன் வாழ்க்கைக்கு அது ஒரு நல்ல விஷயமாக அமையும். உன்னுடைய காலங்களுக்கு அது மிகவும் தேவைப்படும். அப்படி ஒரு பரிகாரத்தை உனக்கு இந்த வாராகி தருவேன். என் பிள்ளை கலங்குவதை என்னுடைய மகளானவள், நான் கைப்பிடித்து வளர்த்த என்னுடைய மகளானவள் எந்த சூழ்நிலையிலும் கலங்கக்கூடாது என்றுதான் இந்த வாராகி நினைப்பேன். என் குழந்தை கலங்கி நிற்பதையோ, என் குழந்தை கலங்குவதையோ அழுவதையோ இந்த வாராகி விரும்புவதே கிடையாது. அவளுடைய ஒரு துளி கண்ணீர் கண்ணிலிருந்து வந்தாலும் அதற்கு அர்த்தம் இருக்க வேண்டும் என்று நினைப்பவள் இந்த வாராகி. அடுத்தவர்கள் கொடுமையில் அவளை வாழ வைத்து பார்த்து கொண்டிருப்பவள் அல்ல இந்த வாராகி. உன்னுடைய நிலையை மாற்றி அமைப்பதற்கு நான் துணையிருப்பேன். என்னை நம்பி நீ வாழ்ந்து கொண்டிருக்கும் இந்த நேரத்தில் உனக்காக நான் இருக்கிறேன் என்ற பதிலை மட்டும் சொல்லிவிட்டு, நான் ஏதோ சொல்லிவிட்டேன் என்பதற்காக கண்டும் காணாமல் இருந்துவிட்டு இருந்தால் வாராகி உண்மையானவள் இல்லை என்று நீ நினைத்து விடுவாய். அப்படியெல்லாம் இருக்க மாட்டேன். நான் இருக்கிறேன் என்று உனக்கு ஒரு வாக்குறுதி கொடுத்தேன் என்றால் நிச்சயமாக உன் வாழ்க்கையின் இறுதி கட்டம் வரை உனக்கு நான் இருப்பேன். நீயே என்னை வணங்காமல் மறந்துவிட்டால் கூட அல்லது என்னை அலட்சியப்படுத்தினால் கூட உன்னை விட்டு எந்த சூழ்நிலையிலும் நான் விலக மாட்டேன். இந்த வாராகியை நம்பி ஒரு அடி நீ எடுத்து வைத்து வணங்கிவிட்டால் உன் காலங்கள் இறுதி வரை இந்த வாராகி உனக்கு துணையிருந்து காப்பாற்றுவேன். ஏதோ வாராகி சொல்கிறாள் என்று மட்டும் நினைத்து விடாதே. இதுதான் உறுதியான நிச்சயமான வார்த்தை. இந்த வாராகியின் அன்புக்குள் வந்துவிட்டார்கள் என்றால் இந்த வாராகி நிச்சயம் கரம் கொடுத்து காப்பாற்றுவாள். உனக்கு இப்பொழுது இருக்கும் இந்த குடும்ப பிரச்சனையானது மிக விரைவிலேயே சரியாகிவிடும். அப்படி இருப்பதனால் நீ கவலைப்படாதே. உன்னுடைய வழியை, உனக்கான இந்த குடும்ப பிரச்சனைக்கான வழியை நான் சொல்கிறேன். நீ ஒரு கோவிலுக்கு சென்று வா. அந்த கோவிலானது நாச்சியார் கோயிலில் உள்ள ஊரில் இருக்கிறது. அங்கு குடும்ப சனி என்று ஒரு கோயில் இருக்கிறது. அங்கு சென்று கேட்டால் உனக்கு விளக்கம் கிடைக்கும். அந்த இடத்திற்கு சென்று அந்த சனிக்கிழமையில் சென்று வா. 8 வாரங்கள் சனிக்கிழமை நீ அந்த குடும்பச்சனியை வணங்கிவிட்டு ஒவ்வொரு நாளும் நீ செல்லும் பொழுது 8 முறை அதை வலம் வந்து வா. பிறகு கும்பிட்டு அர்ச்சனை செய்துவிட்டு வா. உனக்கு நிச்சயமாக உன் குடும்பத்தில் இருக்கும் பிரச்சனையானது சரியாகும். அந்த குடும்பச்சனி கோயிலிற்கு சென்று வந்த பிறகு உனக்கே விளக்கம் தெரிய ஆரம்பித்துவிடும். உனக்கான அந்த நிம்மதி கிடைக்க ஆரம்பித்துவிடும். நீ யாரோடு சண்டை போட்டு கொண்டு இருக்கிறாயோ, உன் குடும்பத்தில் நிம்மதி இல்லாமல் இருக்கிறாயோ, அங்கு நிம்மதி கிடைத்துவிடும். நீ யாரு உண்மையாக உனக்கு இருக்க வேண்டும் என்று நினைக்கிறாயோ அதுவும் உனக்கு கிடைத்துவிடும். உன்னுடைய ஜாதகத்திலோ உன்னுடைய வாழ்க்கையிலோ இப்பொழுது சனி பகவான் சரியில்லாமல் இருக்கும் பட்சத்தில் நீ இந்த வேலையை செய்து வா. அந்த கோவிலுக்கு நீ சென்று வந்த பிறகு உனக்கு ஒரு நல்ல மாற்றங்கள் கிடைக்கும். நான் சொன்னது போலவே செய்து வா. அது நாச்சியார் கோயில் என்ற ஊர். அந்த ஊரில் இருக்கும் அந்த குடும்பச்சனியை வணங்கி நான் சொல்வது போல் 8 முறை சுற்றிவிட்டு வா. 8 வாரங்கள் சனிக்கிழமை சென்று விட்டு வா. உன்னுடைய வாழ்க்கையானது உண்மையாகவே இந்த வாராகி சொல்வது பலிக்கும். நிச்சயம் உன் வாழ்க்கை வளமாக இருக்கும். உன்னுடைய வாழ்க்கைக்கு இந்த பரிகாரம் மிகவும் உதவியாக இருக்கும். இந்த பதிப்பை நீ கேட்கும் பொழுது உனக்கே சந்தோஷம் கிடைக்கும். ஏனென்றால் உன் வாழ்க்கை நிச்சயம் நல்ல முறையில் வாழும் என்பதற்காக தான் இந்த பதிவு உன் காதில் கேட்கும் என்று வைத்துக்கொள். அப்படி இருக்கும் பொழுது உனக்கு கிட்ட அருகில் இருக்கும். ஆனால் நீ நிச்சயமாக போய் வந்து உன்னுடைய வாழ்க்கையில் பிரச்சனைகளை குறைத்து கொள்ள முடியும். ஏன் பிரச்சனைகளே இல்லாமல் வாழலாம். கணவன் மனைவி உறவானது, குடும்ப உறவானது உனக்கு அன்பாக கிடைக்கும். அழகான வாழ்க்கையாக அமையும். நீ எதிர்பார்த்த அந்த நிம்மதி உனக்கு கிடைக்கும். நீ சந்தோஷமாக இருப்பாய். இந்த வாராகியை நம்பு, உனக்கு நிம்மதி கிடைக்கும் என்று நான் உறுதியளிக்கிறேன். நீ ஒற்றுமையாக இருப்பாய் உன் குடும்பத்தோடு. அந்த ஒற்றுமையானது உனக்கு மன அமைதியையும் அன்பையும் தரும். நீ எதிர்பார்த்த வாழ்க்கை, சந்தோஷம் அனைத்துமே உனக்கு கிடைத்துவிடும். அதனால் நான் சொன்ன இந்த பரிகாரத்தை செய்து உன் குடும்பத்தோடு நிம்மதியாக இரு. இந்த வாராகி உன்னை ஆசீர்வதித்து கொண்டே இருப்பேன். உன் வாழ்க்கை வளமாக இருப்பதற்கு உன் வீட்டிலேயே நான் துணையிருந்து உன்னை காப்பாற்றுவேன். உனக்கு இது சந்தோஷமான விஷயமாகவே இருக்கும். வாராகி சொல்கிறேன், நிச்சயமாக கேள். உன் வாழ்க்கை நல்ல முறையில் இருக்கும். இந்த வாராகி உனக்கு துணை இருப்பேன் என்றுமே. ஜெய் வாராகி.